விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம போன வீடியோ பார்த்த விவசாயிகளுக்கு இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னு தெரியும். ஸோ ஸ்வால் கம்பெனியில் வந்திருக்கக்கூடிய அலிட்டோ இந்த களைக்கொல்லி வந்து பார்த்திங்கன்னா எள்ளுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது, எள்ளு உளுந்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த அலிட்டோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டாக்ளோர் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஈஸி இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் என்னென்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம், அதோட டோசேஜஸ் என்ன, எதுக்கு எந்த பயிரோட மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தணும் அப்படிங்கிற எல்லா ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் இதை பற்றி தெரியும். ஓகே, இப்படி ஒரு களைக்கொல்லி இருக்குது, இதை பயன்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தெரியும். ஏன்னா நானே இதுக்கு முன்னாடி எள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்டிமெதிலன் யூஸ் பண்ணியிருக்கேன், கோல் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அலிட்டோ புதுசாக வந்ததுனால சரி ஓகே அலிட்டோ யூஸ் பண்ணி பார்க்கலாம். யூடியூப்பில் செக் பண்ணி பார்த்ததில் இது வரல, நீ சொன்ன டோசேஜ் போட்டால் வரல, நீ சொன்ன டோசேஜ் போட்டால் வரல, ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சேனலில், மற்ற சேனல்களில் அதெல்லாம் நமக்கு பேர் சொல்ல விரும்பல நான். ஓகே, ஸோ அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம புதுசாக ஒன்று போவோம் அப்படின்னு சொல்லி போனால் தான் அலிட்டோ. அலிட்டோ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பக்கா ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸோ அதோடைய டோசேஜஸ் எல்லாமே தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அலிட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்வால் கம்பெனியில் கொண்டு வந்திருக்காங்க. டெக்னிக்கல் நேம் வந்து பார்த்திங்கன்னா metolachlor fifty percentage of E C. இது வந்து பார்த்திங்கன்னா மோட் ஆஃப் ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டமிக். இதை கண்டுபிடிச்சது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மேஜர் கிராப் வந்து பார்த்திங்கன்னா சோயாபீன்ஸ்க்காக உருவாக்குனது. இப்போ நம்ம இது இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா, இன்னும் என்னென்ன பயிர்களுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதெல்லாம் நோட் பண்ணி தான் வைக்க முடியும், அப்படியே வாய்ப்புக்குள்ளே சொல்ல முடியாது, ஏன்னா ஒருத்தர் இருக்குது. சின் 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 சின். உதாரணத்துக்கு இப்போ வெங்காய பயிர்களுக்கு நம்ம அலிட்டோ பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கான கணக்கு. ஓகேங்களா, அலிட்டோ ஆறு லிட்ரு அண்டு ஆக்சிஃப்ளூரின் ஆக்சிகன்னுங்கிற பேரில் இருக்கும், ஆக்சிலிஃபிபின் ஆக்சிகன் அப்படிங்கிற ஒரு பேரில் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நூறு எம்எல் ஒரு ஏக்கருக்கு. ஓகேங்களா, அதுவே பருத்திக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா பருத்திக்கு பொறுத்த வரைக்கும் அலிட்டோ வந்து ஒரு லிட்ரு, பண்டோரோ அது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது எம்எல் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா, எள்ளுக்கு நான் சொன்ன மாதிரி அலிட்டோ ஒரு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க் ஹண்ட்ரட் எம்எல் போட்டு அடிக்கிறப்ப அது வந்து கண்ட்ரோல் ஆகிடும் அப்படின்ட்டாங்க. அமுக்கானுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலிட்டோ ஒரு லிட்டர் மட்டுமே போதுமானது, டேங்க் நூறு எம்எல் அப்படிங்கிற கணக்கு. ஓகேங்களா, முள்ளங்கிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அலிட்டோ ஒரு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா போதுமான டோசேஜ், அதை விட அதிகம் தேவையில்லை. காலிஃப்ளவருக்கு வந்து அலிட்டோ ஒரு லிட்ரு. ஓகேங்களா, டேங்க் ஹண்ட்ரட் எம்எல் அப்படிங்கிற மாரி. கொத்தமல்லிக்கும் அலிட்டோ ஒரு லிட்ரு, முட்டைக்கோஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அலிட்டோ ஒரு லிட்டர் நல்ல ரிசல்ட். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ டு ஒன் டேஸ், நான் த்ரீ டேஸ் சொல்லியிருப்பாங்க, அவங்களாம் கேட்கறது இல்லை. இன்றைக்கி தண்ணி கட்டிங்கன்னா இன்றைக்கி சாயந்தரம் இல்லை நாளை காலையில் நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ஒரு பக்காவான ரிசல்ட் பார்க்க முடியும். ஓகேங்களா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை, உளுந்து, பச்சை பயிறு இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அலிட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்ரு, அந்த பண்டோரா த்ரீ ஃபிஃப்டி எம்எல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர். இந்த பண்டோரா அதோட டெக்னிக்கல் ஒரு நிமிஷம் இருங்க பார்த்து சொல்கிறேன்.
ஓகே, ஃபைனலாக கண்டுபிடிச்சாச்சு. இந்த பண்டோராங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, பெண்டிமெத்திலின் தான் இவங்க அப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அலிட்டோ அரை லிட்டரு பெண்டிமெத்திலின் முந்நூற்றம்பது எம்எல் யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு ஏக்கருக்கு. அதே தான் சொல்லியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. நிலக்கடலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை, உளுந்து, பச்சை பயிறு இது எல்லாத்துக்குமே அலிட்டோ ஒரு லிட்டரும் அந்த பெண்டிமெத்திலின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது எம்எல் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ஒரு ஒரு ஏக்கருக்கு. ஓகேங்களா? அதேமாதிரி மக்காசோளத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அலிட்டோ பயன்படுத்தலாமான்னா கண்டிப்பாக அலிட்டோ பயன்படுத்தலாம். அலிட்டோ ஒரு லிட்டர் ப்ளஸ் அட்ரசின் ஒரு கிலோ. ஏன்னா அட்ரசின் வந்து அரை கிலோ வந்து அஞ்சு டேங்க்கு, அப்போ ஒரு பத்து டேங்க் அப்படிங்கிறப்போ ஒரு கிலோ நம்ம பயன்படுத்திக்கலாம். மஞ்சளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலிட்டோ ஒரு லிட்டரு ப்ளஸ் அட்ரசின் ஒரு கிலோ. மிளகாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அலிட்டோ வந்து ஒரு லிட்டர் அண்டு பெண்டிமெத்திலின் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது M L to five hundred M L வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மரவள்ளி கிழங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா அலிட்டோ ஒரு லிட்டரு அண்டு ஆக்சிகன் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தலாம். ஆக்சிகன்னா கோல் அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு நிமிஷம். ஸோ அதுதான் கோல் தான், ஆக்சிஃப்ளோரின் தான் அவங்க சொல்லியிருக்காங்க ஆக்சிகன் அப்படின்னு சொல்லி. ஸோ அது ஹண்ட்ரட் எம்எல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெண்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா அலிட்டோ ஒரு litre plus oxygen hundred M L வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுரக்காய், பீர்க்கங்காய், பாகக்காய் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அலிட்டோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் பயன்படுத்திக்கலாம். கூட ஆக்சிகன் ஆக்சிகன் ஹண்ட்ரட் எம்எல் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, பெண்டிமெத்திலின் பெண்டிமெத்திலின் ஹாஃப் லிட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பீட்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அலிட்டோ வந்து ஒரு லிட்டர் பயன்படுத்தினா போதும். சன்ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா அலிட்டோ அலிட்டோ வந்து ஒரு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா போதுமானது சன்ஃப்ளவருக்கு. ஸோ இன்னும் டெக்னிக்கலாக கொஞ்சம் சொல்கிறா அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபத்தஞ்சி பயிர்களுக்கு ஒரே களைக்கொல்லி அப்படின்னா கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட பழைய லேசோ டெக்னிக்கல் மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ லேசோ வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் மூணு மூணு நாளைக்குள்ளே அடிக்கணும் அப்படின்னா லேசோப்பா தூக்கிட்டு வாப்பாதா அப்படின்ட்டுவாங்க. அது பாட்டில் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. கவர்மெண்ட் கொஞ்சம் மண்ணோட நலன் கருதி லேசோ வந்து பேன் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நிறையா களைக்கொல்லிகள் வந்துருச்சு. அதில் அலிட்டோ பெஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். தேவைப்பட்டால் மறுபடியும் ஒரு தடவை கூடமே டோசேஜஸ் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வெங்காயத்துக்கு Alito five hundred M L plus வந்து பார்த்திங்கன்னா கோல் இருக்கு இல்லையா, ஆக்சிஃப்ளோரின் கோல் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல். பருத்திக்கு வந்து அலிட்டோ வந்து ஒரு லிட்ரு, பெண்டிமெத்திலின் சொல்லியிருந்தேன் இல்லையா, பெண்டிமெத்திலின் முந்நூற்றம்பது எம்எல். எள்ளுக்கு வந்து அலிட்டோ ஒரு லிட்டரே போதுமானது. நம்ம அதுக்கு ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதேமாதிரி அமுக்கானுக்கும் வந்து ஒரு லிட்டரே போதுமானது, முள்ளங்கிக்கும் ஒரு லிட்ரு போதுமானது, காலிஃப்ளவருக்கும் ஒரு லிட்ரு போதுமானது, கொத்தமல்லிக்கும் அலிட்டோ ஒரு லிட்டரே போதுமானது, முட்டைகோஸ்க்கு ஒரு லிட்ரு போதும். நிலைக்கடலை, உளுந்து, பச்சை பயிறு இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அலிட்டோ ப்ளஸ் பெண்டிமெத்திலின் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது எம்எல். ஓகேவா? ஒரு ஏக்கருக்கு முந்நூற்றம்பதுனா பத்துனா ஒரு டேங்க் முப்பத்தஞ்சு டு நாற்பது எம்எல் போட்டுக்கலாம். ஒரு டேங்க் முப்பத்தஞ்சு டு நாற்பது எம்எல் ப்ளஸ் அலிட்டோ ஒரு டேங்க்கு ஹண்ட்ரட் எம்எல் போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக க்ளோஸ் ஆகிடும். மக்காசோளம் அப்படிங்கிறப்ப அலிட்டோ ப்ளஸ் அட்ரஸின். மஞ்சள் பொறுத்த வரைக்கும் அலிட்டோ ப்ளஸ் அட்ரஸின் போட்டுக்கணும். ஒரு லிட்ரு ப்ளஸ் அட்ரஸின்னு. கரும்புக்கும் அலிட்டோ ஒரு லிட்ரு, அட்ரஸின் ஒரு கிலோ. மிளகாய்க்கு அலட்டோ அலிட்டோ ஒரு லிட்ரு அண்டு பண்டூர் என்ன சொன்னால் பெண்டிமிதிலின் பெண்டிமிதிலின் வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கு முப்பத்தஞ்சு டு நாற்பது எம்எல் போட்டுக்கலாம். அலிட்டோ ஒரு லிட்ரு, மரவள்ளிக்கு அலிட்டோ ஒரு litre and oxygen hundred M L ஒரு டேங்க்குக்கு பத்து எம்எல் அப்படிங்கிற ஒரு கணக்கில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து வெண்டைக்கு பொறுத்த வரைக்கும் அலிட்டோ ஒரு லிட்ரு ப்ளஸ் ஆக்சோபென் ஆக்சிகன் அதான் அது அதே டென் எம்எல். சுர பாக பீர்க்கா இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அலிட்டோ ஒரு லிட்ரு பாண்டோ பெண்டிமெத்திலின் முப்பத்தஞ்சு எம்எல் போட்டுக்கலாம். பீட்ரூட்டுக்கு ஒரு லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா போதுமானது. யாரோ வராங்க, ஒரு நிமிஷம்.